உட்காந்து கூட சாப்பிட முடியல, நேரமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு soup மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதில் எல்லா சத்துக்களும் இருக்குது. பம்கின் soup வெயிட் லாஸ் பண்ணும். வெஜிடபிள் soup எல்லா மினரல்ஸும் விட்டமின்ஸும் இதில் இருக்குது. ஈஸியாக அப்சார்ப் ஆகும், அதே நேரத்தில் டைஜஸ்டும் பண்ணும். எல்லா வெஜிடபிள்ஸ்க்கும் தனித்தனி சூப்புக்கள் தயாரித்து விற்பனை செய்யலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்த பேபிகார்ன் soup. நூடுல்ஸ் போட்டால் இன்னும் ரொம்ப பிடிக்கும். தூதுவளையா சளி இருமலுக்கு நல்லது அப்படி தான் நினைக்கிறோம். ஆனால் இதில் பல குணங்கள் இருக்குது. கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சங்கு புஷ்பம். இதில் soup செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். வகுப்பில் தான் 70 வகையான சூப்புகள் சொல்லித்தரோமே.
I want soup. Soup, soup, soup. I want soup. Soup, soup, soup. I want soup. Soup, soup, soup. I want soup. I